அந்த கீழே இறங்கி வந்து இந்த ரிட்டர்ன் இப்படி திரும்பி சார் அந்த தோப்பு பக்கமா. நான் தான் பார்த்துக்கினே இருக்கிறேன். அதை இங்க இருந்து தான் பார்த்துன்னு இருக்கிறேன். என் கூட வந்து ரெண்டு பேர் ஸ்கூட்டில நின்னாங்க. நின்றுட்டு அவங்களும் பாக்குறாங்க. அதை அந்த சிறுத்தையை தாங்க பாக்குறாங்க.
என்ன பார்த்தாங்க சார்?
அப்படி இருந்து வரக்குள்ள மூஞ்சி தெரிஞ்சது, வாலு தான் தெரிஞ்சுது. இவ்வளவு நீட்டுங்க வாலு, உம்மா உம்மா நீட்டு. இது திரும்பக்குள்ள புள்ளி புள்ளியா அழகா பாக்குறேங்க சிறுத்தை. நான் பார்க்காத இருந்தா நான் இப்படிலாம் சொல்லணுன்ற விஷயம் எனக்கு கிடையவே கிடையாது. இதை பார்க்காத நான் ஏன் சொல்ல போறேன்? இங்க எருமாடு மேய்க்கிறாங்க எங்க ஊர் ஆளு, களை எடுக்க வராங்க பொம்பளைங்க. இந்த சாலையம் பாலத்துல இருந்து 4 கிலோமீட்டர் உள்ள போகணும். இவங்களுக்கு எதனா ஒன்று ஆகி போச்சுன்னா பார்த்துருந்து இந்த உள்ளூர்காரங்க சொல்ல, நான் வளனூர்ல கடை வச்சுக்கிறேன், பூண்டு கடை. இதை சொல்லாம இருந்துன்னா ஏன்னா ஒன்று ஆகி போச்சுன்னா என்ன தானே கேட்பாங்க. அதனால தான் நான் இது வனத்துறைக்கு நான் தான் ஃபோன் பண்ணேன், பார்த்தவன் தான் ஃபோன் பண்ணேன். இல்லைன்னா நான் எதுக்கு என் நம்பர் வாட்ஸ்அப் நம்பர்ல தான் நான் அதுக்கே ஃபோன் பண்ணேன். அதே நம்பர்ல கூட ஃபோன் பண்ணல நான்.
வந்து செக் பண்ணாங்களா?
வந்து செக் பண்ணாங்க, என்னையும் கூட்டு போனாங்க. ஆனா இன்னமும் சொல்றேன் சார், அடிச்சு அந்த மூங்கில் போதை இருக்கு பாருங்க, அந்த மூங்கில் போதைக்கு பக்கத்துல தோப்புல இருக்குது தான் அது.
என்ன சொன்னாங்க?
நான் பார்த்தது உண்மை. பார்த்த சைட்ல எல்லாத்தையும் விட்டு பார்த்தாங்க, கேமரால தெரியலங்க அப்படின்ட்டு என்னையும் கூட்டு போனாங்க. இப்போ பார்த்துட்டு வந்துட்டாங்க. அது எல்லாம் காஞ்சி போன தரையா இருக்குது, தடம் தெரியல. அது அது சேத்துல இறங்கி இருந்தா தெரியும். பூரா காஞ்சி போன தடம் அது பூரா. எப்படி தெரியும்? நான் எப்படி சொல்ல முடியும்? பொய் எப்படிங்க சொல்லுவாங்க? இப்ப அவரு போன் பண்ணி என்கிட்ட என்ன கேக்குறாரு?
யாரு?
71 யார் நம்பர்னு தெரியல சார்.
ஃபாரஸ்ட்ல.
ஃபாரஸ்ட்ல இருந்து போன் பண்ணி, நீங்க என்னங்க, நான் குழந்தை என் பேர புள்ள சௌந்தரிய ஸ்கூல்ல ஒன்று சுவையில படிக்குது. நாங்கள் ஆடு மேய்ச்சிருந்தேன். ஓட்டி வீட்டுல விட்டுட்டு அந்த பசங்களை அழுகுது, என் தாத்தா வரலன்னு. போய் ஸ்கூல்ல இருந்து அதை கூட்டினாங்க. ஸ்கூல்ல போய் நிக்கிறேன். என்னங்க நீங்க மட்டும் வந்து பீதியை கிளப்பி விட்டு நீங்க மட்டும் போய் சுத்தி நிக்கிறீங்கன்னா என்ன அர்த்தங்க? எப்படிங்க நான் சொல்லுவேன் அந்த மாதிரி?
யார் கேட்டா?
இதுல ஏன்னா ஒரு பாதிப்புன்னா அந்த ஊர்ல எங்களுக்கு தாங்க பாதிப்பு. வனத்தூர்ல கேக்குறாங்க என்ன?
ம் ம்
அதுவே ஒரு போலீஸ் நாயை பார்த்து சொன்னாரு.
ம் ம்.
அது எப்படிங்க ஒரு வாட்ஸ்அப் நம்பர் என் நம்பரு இது இவ்வளவு பேரை வர சொல்லி சொல்லுங்க. நான் என்ன சின்ன பையன் நான் பார்க்காத இருக்கேன்? நாயின்னு சொல்றாங்க. நான் பார்த்தது உள்ளமா அடிச்சு சொல்றேன், சத்தியமா சிறுத்தை.
எப்படி இருந்ததுங்க அது? நீங்க பார்த்துங்களே, இங்கேருந்து பார்க்கும்போது எப்படி இருந்தது?
அங்க அதுக்கு நேரம் நின்று பார்த்தேன் சார். இங்க இருந்து பார்த்தா தெரியாது சார், பயிர் மாத்திங்க சார். அதுக்கு நேரம் நின்று பாக்குறேன். நான் தான் ஆடு இதுல விட்டு மேய்க்கிறேன்.
அது எப்படி இருந்தது? அது எப்படி இருந்தது தோற்றம்?
புள்ளி புள்ளியா புள்ளி புள்ளியா இருக்கு சார். ரொம்ப பெருசும் கிடையாது சார், கச்சிதமான சார். இவ்வளவு நீட்டு சார், இவ்வளவு நீட்டு அது. ஆனா வேகமா வரல, அங்க இருந்து அமைதியா வந்து திரும்ப பாரு சார் போகுது. நாய் தான் போகுது பாருங்க. அது எனக்கு நாய் தெரியல, எந்த வாரத்துக்கு போகுது பாருங்க நாய்.
அதான் நாய் போகிறது தெரியுது.
அதை பாருங்க, அங்க நாய் போறது எனக்கு தெரியல.
இங்கேருந்து பார்த்தா தெரியுது. இங்கேருந்து பார்த்தா நாய் போகிறது தெரியுது.
இது சிறுத்தைக்கு நாய்க்கு மானங்க சார். நான் வயது, நான் எனக்கு ஒன்றும் சின்ன குழந்தைய நான் பார்த்தேன் சார்.
போலீஸ்.
அதை நான் பார்த்தேன், சிறுத்தையை நான் கண்டிப்பா பார்த்தேன். அது அந்த தோப்பு உள்ள நுழைஞ்சுது, அந்த முழுங்கு தோப்பு உள்ள போச்சு சார். நான் பார்க்காதெல்லாம் சொல்ல மாட்டேன் சார்.
தேட முயற்சி எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க ஃபாரஸ்ட்.
முயற்சி எடுக்கலாம்னு சொல்ல, முயற்சி எடுத்து அவங்களும் பார்த்தாங்க சார். சும்மாலாம் சொல்லக்கூடாது, பார்த்தாங்க.
அதாவது இது கேக்குறாங்க, ஐடி ப்ரூஃப் கேக்குறாங்க, ஆதாரம் கேக்குறாங்க.
அவ நான் பார்க்கறேன். இங்க இருந்து எப்படி எனக்கு செல்லுல போட்டோ எடுத்தா கூட கேமரா ரிசீவ் ஆகுமா?
வந்து இறங்குறதுக்கான தடம் எதனா இருந்தா மட்டும் பிடிக்கலான்ற மாதிரி இருக்காங்க.
இங்க இருந்து நான் எப்படி நான் இதெல்லாம் பார்க்க முடியும்?